The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். கல்வி பற்றாக்குறையை Time Bomb என்று எச்சரிக்கும் UNICEF. ஏமனில் 30% அதிகமான குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படுவதாக UNICEF பிரதிநிதி பீட்டர் ஹாக்கின்ஸ் எச்சரித்துள்ளார். மோதல்கள் மற்றும் பொருளாதார சரிவால் ஏமனில் உள்ள குடும்பங்கள் அன்றாட வாழ்வாதாரத்திற்கே போராடி வருகின்றன. கிளர்ச்சியாளர்களின் வன்முறையால் 45 லட்சம் குழந்தைகளின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெண் குழந்தைகள் கல்வியை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். சேதமடைந்த பள்ளிகளை சீரமைத்து ஆசிரியர்களுக்கு ஆதரவளிக்க UNICEF உறுதியளிப்பதாக ஹாக்கின்ஸ் தெரிவித்தார். வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள குழந்தைகளுக்கு உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்க UNICEF தனது முயற்சிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. நோய்களை எதிர்க்கும் முக்கியத்துவத்தையும் பள்ளிகளை மீட்டெடுக்கும் முயற்சியையும் ஹாக்கின்ஸ் வலியுறுத்தினார். கல்வியை சீர்குலைக்கும் இந்த பேரழிவு நிலையை ஒரு Time Bomb என்று ஹாக்கின்ஸ் கூறியுள்ளார். ஏமனில் நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வரவும் அமைதியை ஏற்படுத்தவும் மனிதாபிமான ஆதரவை அதிகரிக்குமாறும் அவர் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தினார்.
ஏமனில் அமைதி நிலவவும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் பாதிக்கப்படும் குழந்தைகளுக்கு உரிய ஆதரவு கிடைக்கவும் ஜெபிப்போம். மேலும் அவர்களின் கல்வி, ஆரோக்கியம் மற்றும் நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கான அவர்களின் முயற்சிகளை தேவன் பலப்படுத்தட்டும்.
தொழிலாளர் பற்றாக்குறையில் சிக்கி தவிக்கும் ஜப்பான், வெளிநாட்டினரை வரவேற்கும் அரசு. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் 15 அன்று ஜப்பானில் respect for the aged day கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கொண்டாட்டத்தின் போது சுமார் 36.25 மில்லியன் மக்கள் 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டனர். நாட்டின் மக்கள் தொகையில் 29.3% முதியோர்களாக இருப்பது எதிர்காலத்தில் பெரும் சவாலை சந்திக்க நேரிடும் என உணர்த்துகிறது. 51% நிறுவனங்கள் பணியாளர் பற்றாக்குறையை எதிர்கொள்கின்றன. 2023ஆம் ஆண்டின் கணக்கின்படி வயதான தொழிலாளர்களின் எண்ணிக்கை 9.14 மில்லியனை கடந்துள்ளது. இதனால் நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். குறைந்து வரும் பிறப்பு விகிதத்தை தடுக்க குழந்தை பராமரிப்பு வசதிகளை மேம்படுத்தவும் 2024க்குள் 2 மில்லியன் வெளிநாட்டு ஊழியர்களை வரவேற்று அவர்களை ஜப்பானில் குடியேற வைக்க அந்நாட்டு அரசு ஊக்குவித்து வருகிறது. AI மற்றும் ஆட்டோமேஷன் சாதனங்கள் தொழிலாளர் பற்றாக்குறையை சமாளிக்க உதவும் என நிபுணர்கள் நம்புகின்றனர். எதிர்கால பொருளாதார சவால்களை தவிர்க்க உற்பத்தி திறனை உயர்த்தவும் பெண்களின் பங்கேற்பை அதிகரிக்கவும் முதலீடுகளை பெருக்கவும் நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.
ஜப்பானில் உள்ள வயது முதிர்ந்தவர்களின் நலனுக்காக ஜெபிப்போம். ஜப்பானில் தொழிலாளர் பற்றாக்குறை நிலையை தீர்க்க கர்த்தர் தாமே உதவுவாராக.
AI அதிகமான எனர்ஜியை பயன்படுத்துகிறதா? GenerativeAI மற்ற சர்ச் என்ஜின்களை காட்டிலும் 30 மடங்கு அதிக எனர்ஜியை பயன்படுத்துகிறது என AI ஆராய்ச்சியாளர் டாக்டர் சாஷா லூசியோனி எச்சரித்துள்ளார். AI programs புதிய தகவல்களை உருவாக்க அதிக கணினி மற்றும் எரிசக்தியை பயன்படுத்துவதால் இது உலகளாவிய எரிசக்தி பிரச்சினைக்கு காரணமாகலாம் என கூறப்படுகிறது. லூசியோனி AIயின் காலநிலை தாக்கங்களை கணக்கிட கோட் கார்பன் கருவியை உருவாக்கினார். தற்போது AI அல்காரிதம்களுக்கு எனர்ஜி சர்டிபிகேஷன் சிஸ்டமில் பணியாற்றி வருகிறார். இது டெவலப்பர்கள் எரிசக்தி பயன்பாட்டை புரிந்து கொள்ள உதவும். மைக்ரோசாஃப்ட் மற்றும் கூகுள் 2023 AI காரணமாக கூடுதல் கார்பன் உமிழ்வை சந்தித்துள்ளன. AIயால் சுற்றுச்சூழல் பாதிப்பு அதிகரிக்கும் என்று எச்சரிக்கும் லூசியோனி அரசாங்கத்திடம் ஒழுங்குமுறை கட்டமைப்பை கொண்டு வர செய்யுமாறு வலியுறுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலில் AI பாதிப்புகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் குறைந்த எரிசக்தியை பயன்படுத்தும் AI கருவிகளை பயன்படுத்தவும் லூசியோனி மக்களை வலியுறுத்தினார்.
நன்மை விளைவிக்கும் கண்டுபிடிப்புகளை நோக்கி தொழில்நுட்பத்துறையை வழிநடத்த தேவனிடம் ஜெபிப்போம். AIயின் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைப்பதற்கும் சிறந்த ஆற்றல் பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கும் தீர்வுகள் உருவாகட்டும்.
ஹைட்டியில் கேங் வயலன்ஸை ஒழிக்க ஐநா முயற்சி, நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்திய மக்கள். அமெரிக்காவை ஒட்டியுள்ள ஹைட்டியில் கேங் வயலன்ஸை ஒழிப்பது குறித்த ஐநா உலக தலைவர்களின் விவாதம் ஹைட்டியர்களை நம்பிக்கை இழக்க செய்துள்ளது. கென்யா மற்றும் ஜமைக்கா போலீசார் அங்கு பாதுகாப்பு வழங்கினாலும் வன்முறை கும்பல்களின் கையில்தான் நாட்டின் பெரும் பகுதி உள்ளது. கென்யாவின் ஜனாதிபதி ரூட்டோ தற்போதைய பாதுகாப்பு பணியை ஐநா அமைதி காக்கும் படையாக விரிவுபடுத்த முன்வந்தார். எனினும் இதற்கு முந்தைய முயற்சிகள் தோல்வியுற்றதால் இது போன்ற செயல்களை பயனற்றது என்று ஹைட்டியர்கள் சந்தேகிக்கின்றனர். 2024 ஆரம்பத்தில் கேங் வயலன்ஸால் 2500க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்த நிலையில் சர்வதேச தீர்வுகள் மாற்றத்தை தராது என்று ஹைட்டியர்கள் அஞ்சுகின்றனர். மேலும் ஹைட்டியின் மக்கள் தொகையில் பாதி பேர் கடுமையான பசி மற்றும் உணவின்மையை எதிர்கொள்கின்றனர். இந்த நெருக்கடிக்கு மனிதாபிமான உதவிகளோடு அரசியல் தீர்வுகளும் அவசியம் என்று உலக உணவு திட்ட அமைப்பை சேர்ந்த கால்ஸ்கா வலியுறுத்தியுள்ளார்.
ஹைட்டி மக்களின் அமைதிக்காக ஜெபிப்போம். மக்களை வன்முறையிலிருந்து பாதுகாக்கவும் சர்வதேச தலைவர்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு காணவும் தேவனை நோக்கி ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே Ray of Hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.